கோபிக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்து நிதிஷ் கூட வாழ விடாமல் இனியாவை டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி வீட்டை விட்டு பிரித்து கூட்டிகிட்டு போனால் நல்லாயிருக்குன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனியாவோட பிறந்தநாள் நல்லா ஜெகஜோதியாக கொண்டாடுறதுக்காக சுதாகர் ஏற்பாடு பண்ணி செஞ்சிட்ருக்காரு. ஆனால் இனியா இன்றைக்கி வேலைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போகிறப்ப தான் தெரியுது அங்கே நிதிஷ் ஒரு ட்ரக்கு அடிமையாகி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனது தெரிய வந்துருச்சு. அது எல்லாமே ரெக்கார்டாக காட்டுறதுக்காக ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு பிறந்தநாள் கொண்டாட வர்றப்ப எல்லோரும் இருக்கிறப்ப கேட்கக்கூடாது, அப்புறம் கேட்டுக்கலான்னு இருக்கிறப்ப நிதிஷை பார்த்து கேட்குறான், நீங்கள் என்கிட்ட ஏதாச்சும் உண்மையை மறைக்கிறியான்னு சொல்லி கேட்குறப்ப அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். தேவையில்லாத கிராஸ் கொஸ்டினாக பேசி இனியாவை டென்ஷன் ஏற்றுவான். அப்புறம் நிதிஷ்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப எழில் வந்துடுறான். எழில் வந்ததை பார்த்துட்டு சுதாகர் கூப்பிட்டு விட்றான். வந்து பார்த்துட்டு எழிலை கட்டி பிடிச்சிட்டு இனியா அழுகிறா. அழுதுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃபேமிலியெல்லாம் வந்துடுறாங்க. அவன் பிறந்தநாளுக்கு வருஷம் வருஷம் கூட இருப்பேன், இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் எப்படி போவேன், அதனால தான் உன் பர்த்டே கொண்டாடுறதுக்காகவே நான் எதுக்கு நீ ஏன் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டுருக்க, நான் தான் வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வா, என்ன அம்மா அப்பாலாம் வரலையா வரல அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து பார்க்குறப்ப அவங்களும் எல்லாம் வந்துடுறாங்க. வந்து சந்தோஷமாக பிறந்தநாள் கொண்டாடிட்டு கேக் வெட்டி முடிஞ்சோடனே எல்லோரும் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புனோடனே அவன் இனியா இருந்துட்டு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்பா, நீங்களாச்சும் கூட இருங்கன்ட்டு கோபி இருக்க வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியாக பேசணும், வெளியில் போகலாமா, எப்படியாச்சும் நான் பேசி வெளியில் சமாதானம் வாங்கிட்டு வரேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னானே. என்னாச்சு இனியம்மா என்னன்னு சொல்லுங்கன்னா, இல்லைப்பா சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் எல்லாம் நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறான். இப்போ வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அவன் நல்லவனே கிடையாது, ஒரு ட்ரக்ஸுக்கு அடிமையானவன், அவன் ஜெயிலுக்கு போய் 6 மாதம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறான். ஒரு நான் வந்து என்ன தப்பு செஞ்சேன், என் பாட்டுக்கு நான் படிப்பும் வேலையும்ட்டு இருந்தேன், என்னை ஏதாச்சும் நான் செஞ்சேன்னா உங்களுக்கு வந்து அவன் பிடிக்காதவன்னு சொல்லி அவனுக்கு அவன்கிட்டருந்து என்னை காப்பாற்றுறேன்னு சொல்லி என்னை கொண்டு வந்து குழியில் தள்ளிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்பவே வேதனைப்பட்டு அழுகிறா. ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடுறப்ப எல்லாம் 4 பக்கம் விசாரிப்பாங்க. அதை எதையுமே நீங்கள் கேட்காம பணக்கார மாப்பிள்ளைன்னு சொல்லி இது கல்யாணம் பண்ணி வச்சிங்களாப்பா, அவனை அவன் கல்யாணம் பண்ணதுலேருந்து வாழ்க்கையில் நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், என்னை தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டீங்களே நீங்களும் பாட்டியும் சேர்ந்து அப்படின்னு சொல்லி இனியா அவன் கோபிகிட்ட சொல்லிட்டு அழுது. இனியா அழுகிறத பார்த்துட்டு கோபி இருந்துட்டு வா, எதாக இருந்தாலும் இப்போ நேரடியாகவே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கப்ப என்ன பேசுகிறீங்க, வா நீ அங்கே வா, நான் என்ன பேசுகிறேன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து சுதாகர் கேட்குறப்ப சுதாகர் மழுப்புற அப்படி இல்லை இப்படி இல்லைன்ட்டு கடைசியில் பார்த்தா இனியா எக்ஸ் லவரோட அண்ணா பேசிகிட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் அவன் இப்படி குடிக்கவே ஆரம்பித்தான்னு சொல்லிட்டு இனியா மேலே பழி போடுறாங்க. ஆயுன்னு இது ஒன்று சொல்லாதீங்க, உங்கள் பையன் ட்ரக்ஸ்க்கு அடிமையாகி 6 மாதம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அவன் வந்து ஃப்ரெண்டுக்காக போய் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு அவன் ஒன்று எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து அவன் மகன் செஞ்ச தப்பை மறைச்சிட்டு உட்காந்துருக்குறான். இது ஆனால் இனியாவோட அப்பா கோபி இருந்துக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆகாது, இனிமேல் என் பொண்ணு இங்கே கூட வாழ மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறான். இனியா வந்து அப்பா என் வாழ்க்கையவே தொலைச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறத பார்த்துட்டு கோபி வா இப்போ போய் என்ன நியாயம்ன்ட்டு போய் கேட்கலான்னு கூட்டிகிட்டு போய் கேட்குறப்ப சுதாகர் வந்து அதை இதை சொல்லி மழுப்பிட்டு உங்கள் பொண்ணுனால தான் என் பையன் கெட்டான்னு சொல்லிட்டு கடைசியில் இனியா மேலே பழிய தூக்கி போடுறாங்க. பழிய தூக்கி போட்டுட்டு உட்காந்து. ஆனால் கோபி சொல்கிற மாதிரி வீட்டை விட்டு இனியா போகாமல் கூடயே இருந்து அவங்க அம்மா ரெஸ்டாரண்ட்டையும் மாற்றி அவங்கள பழி வாங்கினா நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.